இதெல்லாம் பேச வேணாம், இதெல்லாம் பேச வேணாம், கடந்து போயிடுவோம் கடந்து போயிடுவோம்னு நினச்சாலும் துரத்தி துரத்தி வந்து கொண்டிருக்கிறது. அது என்ன செய்யுதுன்னா, சிம்ரன் அவர்கள் வந்து சமீபத்தில் டை அடிக்காமல் அவங்க சில நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டாங்க. அதை வச்சு அவங்க என்ன போடுறாங்க, அறுபது வயசான மேக்கப்போட இருக்கிற ஆளுங்களுக்கு மத்தியில் சிம்ரன் எவ்வளோ எளிமையாக இருக்காங்க பார்த்தீங்களா அப்படியே சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்காக தான் நான் வேற ஒன்று பண்ணேன் சிம்ரனை வச்சு. ஏங்க, ஒரு சினிமா நடிக்கிறவங்க சினிமாவோ மாடலோ ஏதோ ஒன்று தன்னோட உடல் முகம் இதை வச்சு அவங்க அவங்களோட ப்ரொஃபஷனல் இருக்கும்போது அது எப்போ வேணால் எப்படி வேணால் மாறுன்றதை நம்பணும் நம்பணும். அந்த ஒரு பொழுதில் அவங்க எப்படி வர்றாங்களோ அதுதான் நிரந்தரம்னு நினைக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ எனக்கும் அவங்களுக்கும் ஒரே ஏஜ் தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதம்தான் பிறந்திருக்கோம், சரிங்களா? எனக்கு என்னோடய வாழ்க்கை ஒரு மாதிரி ட்ராவல் ஆகி அப்படியே சுற்றி வந்து அப்படி நிற்கிது நரைச்ச தலையுடன். அவங்க வாழ்க்கை அது ஒரு மாதிரி ட்ராவல் ஆகி சுற்றி வந்து நிற்கிது நரைச்ச தலையுடன். இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கிற ஒரே ஒற்றுமை தலை நரைத்து போயிருக்கிறது தான். அதே மாதிரி சிம்ரன் அவர்களுக்கு எப்போ தலை நரைச்சது அப்படின்ட்டு யாருன்னா கேட்குறாங்கன்னா கேட்க மாட்றாங்க. அது முதல்ல தெரியணும்ல, நேற்று தலை நரைச்சிச்சா இல்லை அவங்க தலை நரைச்சா இருபது வருஷம் ஆகிப்போச்சான்றதுன்னு ஒன்று இருக்குல்லங்க. டையோட உதவியில் அவங்க எவ்வளோ நாள் இவ்வளோ கடந்து வந்திருக்காங்க, இனிமேலும் கடக்க போகிறாங்க. டையே போட மாட்டாங்கன்னுலாம் அர்த்தம் கிடையாது. அந்த அதையும் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ நம்ம விஜய் சேதுபதி கொரோனா டயத்தில் முழு நரையோட நிறையா போஸ் கொடுத்து ஃபோட்டோலாம் போட்டார். அது மாதிரி ஒரு ட்ரையல் தான், எப்படியும் வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்ல வருவாங்கன்னா, திருப்பி சினிமாக்குள்ளே நுழையும் போது அவங்கள அந்த பழைய மாதிரி அவங்கள பார்த்தவங்க இருப்பாங்க, அவங்க கவர்ச்சியாக நடித்தாங்கல்ல, அந்த பார்த்ததுல தான் சொல்லு விட்டுக்கிட்டு தயாரிப்பாளரோ வேறு சினிமாத்துறை சார்ந்தவங்க வந்து அவங்ககிட்ட ஏதாவது கொஞ்சம் வலிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தலையை நரைச்சி போய் வந்து நின்றோம்னா அந்த வலிச்சல் வந்து கிட்டத்தட்ட தொடச்சி துடைக்கப்படும் அப்படின்னு நம்புகிறேன். பார்த்ததுமே வலிகிறது போயிடும், பழகுனா ஒரு வேளை வலியலாம். அதன் காரணமாக கூட அவங்க நரையோட சுற்றலாம் தெரியலை. இன்னும் நாள் இருக்குல்லங்க, சிம்ரனுக்கு இன்னும் நிறைய வாழ்நாள் இருக்குது. இன்னும் விதவிதமாக அவங்க ஹேர் ஸ்டைல் பண்ணுவாங்கல்ல, பார்த்துற தானே போகிறோம், நம்ம எங்கே போயிட போகிறோம், ஃபோட்டோன்னு ஒன்று போட தானே செய்வாங்க. சினிமா பக்கமே சுத் வராமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு மாதிரி அவங்க இருந்துக்கிடுவாங்க. சினிமாக்குள்ளே வரும்போது அவங்களோட ஃபோட்டோஸ் நிறையா ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். வெறும் பழைய சோறை தின்னுக்கிட்டு தலக்கு பழக்குன்னு இருக்கிற நான் எங்கே இவ்வளோ வசதியிலையும் சதப்பத்தே இல்லாமல் எலும்புந்தோலுமாக இருக்காங்க அந்த அம்மா. கேட்டால் எக்ஸசைஸ்ன்னு சொல்லக்கூடாது, எக்ஸசைஸ் பண்ணுறது வேறு, நல்லா சாப்பிட்றது வேறு. அதை பற்றி யாரும் யோசிக்க மாட்றாங்க. ஏன் இவ்வளோ ஒல்லியாக இப்படி மெலிஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு. இது நேச்சுரல் மெலிவு மாதிரி எனக்கு தெரியலை.